இந்தியாவில் பெட்ரோலுடன் எத்தனால் கலக்கும் முன்னெடுப்பை அரசு தீவிரமாக செய்து வருகிறது. எண்ணெய் இறக்குமதிக்கு வெளிநாடுகளையே சார்ந்து இருப்பதால் எண்ணெய் தேவையை சமாளிக்க இ டுவெண்டி திட்டத்தை இந்திய அரசு முடுக்கிவிட்டுள்ளது. இதன்படி ஒரு லிட்டர் பெட்ரோலில் இருபது சதவீதம் எத்தனால் கலந்து விற்பனை செய்யப்படும். இந்த முன்னெடுப்பால் கரியமில வாயுக்களின் வெளியேற்றமும் குறைவதோடு கரும்பு விவசாயிகளின் வருவாய் அதிகரிக்கும் என அரசு நம்புகிறது. உண்மையில் இது வெற்றிகரமான திட்டமா அல்லது சுற்றுச்சூழலை அழிவுக்கு தள்ளும் முயற்சியா? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். அதிகமாக நீர் தேவைப்படும் பயிரான கரும்பில் இருந்து எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. எத்தனாலின் தேவை அதிகரித்து வருவதால் மகாராஷ்டிராவின் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மராத்வாடா பகுதியில் உள்ள விவசாயிகள் கரும்பு விவசாயத்துக்கு திரும்பியிருக்கின்றனர்.
अगोदर तूर.
முன்பெல்லாம் நாங்கள் துவரம் பருப்பு, சோயாபீன், சோளம், கம்பு மற்றும் சில பயிர்களை பயிரிட்டோம். இப்போது நாங்கள் கரும்பு பயிரிட ஆரம்பித்திருக்கிறோம். அதனால் நிலைமை நன்றாகவே மாறி இருக்கிறது. கரும்பு எங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுத்திருக்கிறது.
हां, पैसे मिळाले ऊसानं.
ज़्यादा खर्चा नहीं आता है। एक बार
இதற்கு அதிகம் செலவாகாது. ஒரு முறை கரும்பு விதைத்து விட்டால் அதன் பிறகு அவ்வளவாக செலவு செய்ய வேண்டியதில்லை. அதனால் அதிக லாபம் தரும் கரும்பை பயிரிடுகிறோம்.
इसका प्रॉफिट बहुत है।
மகாராஷ்டிராவில் கரும்பு சாகுபடிக்கான பரப்பளவு ஐம்பது சதவீதம் அதிகரித்துள்ளது. வெறும் ஏழு ஆண்டுகளில் ஒன்பது லட்சத்தில் இருந்த கரும்பு சாகுபடி பதிமூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெக்டருக்கு விரிவடைந்திருக்கிறது. இந்திய அரசும் விவசாயிகளுக்கு வழங்கும் மானியங்கள் மூலம் கரும்பு சாகுபடியை அதிக லாபகரமானதாக மாற்றியுள்ளது.
पिछले चार सालों में इथेनॉल की
மத்திய அரசு இ டுவெண்டி திட்டத்தை தொடங்கியுள்ளதால் கடந்த நான்கு ஆண்டுகளில் எத்தனாலுக்கான தேவை அதிகரித்துள்ளது. நாட்டின் நிதியமைப்பை வலுவாக்க விரும்புவதால் மத்திய அரசு சர்க்கரை தொழிற்சாலைகளுக்கு மானியங்களையும் வழங்கி வருகிறது.
और फाइनेंशियल स्ट्रांग बनाने के लिए ethanol blending programme government ने यूज़ किया है।
अभी ethanol की वजह से हम
எத்தனால் உற்பத்தியால் விவசாயிகளுக்கு அதிக சம்பளம் வழங்க முடிகிறது. எத்தனால் தேவை அதிகரித்திருப்பதால் சர்க்கரை தொழிற்சாலைகளும் சிறப்பாக செயல்பட தொடங்கியுள்ளன. மேலும் இவற்றின் பலன்கள் நேரடியாக விவசாயிகளுக்கு செல்கின்றன. இந்த ஆண்டு ஆறு கோடி லிட்டர் எத்தனாலை உற்பத்தி செய்து அரசுக்கு வழங்கியுள்ளோம்.
लीटर ethanol हम हाँ ये साल में बनाने वाले और वो गवर्नमेंट को देंगे, सप्लाई करेंगे।
ஆனால் எத்தனால் விவசாயிகளுக்கு குறுகிய கால லாபத்தை அளித்தாலும் அது தண்ணீர் பற்றாக்குறையை ஏற்படுத்தி வருவதாக சூழலியல் ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மராத்வாடாவில் மாஞ்சிரா போன்ற ஆறுகள் வற்றத் தொடங்கிவிட்டன. நிலத்தடி நீரும் பல அடி ஆழத்திற்கு குறைந்துவிட்டது.
मांजराचं जे रिव्हर बेल्ट आहे, रिव्हर पूर्ण हजार
மஞ்சிரா ஆற்றுப்பகுதியில் நீர்மட்டம் ஒன்பதாயிரத்தி எட்நூறு அடிகள் குறைந்துள்ளது. நதி வறண்டு போகும் நிலைக்கு வந்துவிட்டது. இங்கு கரும்பு சாகுபடி செய்வது சரியான முடிவாக இருக்காது.
तीन हजार मीटरपर्यंत खाली गेलेला आहे पाण्याची पातळी.
குறுகிய காலத்தில் அதிக லாபம் தரும் அதே வேளையில் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் விவசாயிகள் கடும் நெருக்கடியை சந்திக்க நேரிடும் என ஸ்ரீகாந்த் எச்சரிக்கிறார்.
क्रॉप जर तुम्हाला पाणीच प्यायला नाही,
எதிர்காலத்தில் தண்ணீர் இல்லையெனில் பயிர்களை எப்படி வளர்ப்பது? குடிப்பதற்கும் நீர்ப்பாசனத்துக்கும் எங்கே போவீர்கள்? இவ்வளவு பிரச்சனைகளுடன் இரண்டாயிரத்தி முப்பதில் எத்தனால் தன்னிறைவு சாத்தியமா?
आपण कोणत्या पद्धतीनं जाऊ शकतो?
पाण्याची आम्हाला योजनाच करीनात ना काही.
அரசு போட்டிருக்கும் இந்த திட்டம் எங்களுக்கானது அல்ல. எங்களையும் மனதில் வைத்து தண்ணீர் கொண்டு வருவதற்கு அரசு திட்டம் போட வேண்டும். கோடை காலத்தில் குடிநீரே போதுமான அளவுக்கு கிடைப்பதில்லை. மனிதனுக்கே நீர் இல்லாத போது கரும்புக்கு வேண்டுமா என்ன?
पाणी राहत नाही, काय प्यावा आम्ही.
நாட்டின் வளர்ச்சிக்காக அரசு திட்டங்களை முன்னெடுக்கும் அதே வேளையில் சுற்றுச்சூழலின் நலனையும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதே சூழலியல் ஆர்வலர்களின் வேண்டுகோளாக இருக்கிறது.